அவர் யாருங்கிறது உனக்கு வெளிப்பட்டுட்டே இருக்கும். இவ உட்கார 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 அவளுக்கு எது அதிகம் வெளிப்படுதுன்னா தன்னோடு பேசுகிறவர் யார் என்பது வெளிப்படுகிறது. மார்த்தாளுக்கு இது வெளிப்படல. மார்த்தாளுக்கு இயேசுக்கு ஒரு வெளி தோட்டம் மட்டும்தான் தெரியுது. ஆனா மரியாளுக்கு தான் இயேசு யாருங்கிற பிக்சர் தெளிவா தெரிஞ்சிட்டு இருக்கு. அவரை குறித்து அறிகிற அறிவு அவளுக்குள் போக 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 அவள் எழும்பவில்லை, அவள் அமர்ந்து கொண்டே இருக்கிறாள். ஆமென். அவரை குறித்த அறிவு எனக்கு சரியா இருக்குமானால் நான் அமர்ந்துட்டே இருப்பேன். அவரை குறித்து அறிந்தவர்களும் அமர்ந்திருப்பார்கள், அவரை குறித்து அறிய விரும்புகிறவர்களும் அமர்ந்திருப்பார்கள். மார்த்தாளுக்கு இயேசு உள்ள வந்தா போதும். ஆனா மரியாளுக்கு அப்படி இல்லை. இயேசுவே இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே.